அட தம்பி, நான் பத்து வருஷத்து பிள்ளையிலேருந்து இந்த வெத்தலை பாக்கு விட முடியலையேடா. நான் பத்து வருஷத்துலேருந்து இந்த வெத்தலை பாக்கு போடுறேன்.
பத்து வருஷம்
பத்து வருஷத்துலேருந்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இந்த வெத்தலை பாக்கு போட்டே தான் இருக்கிறேன். கொட்டிக்க வேண்டியதுதான்.
ஏன் நல்லா சவந்து போச்சு.
நல்லா திறந்து வச்சு பாரு. அப்படி இப்படி கொட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மென்று நம்ம பல்லில் மெல்றவங்களுக்கு கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும். இது கொட்டை காட்டி சளிச்சு போயிடுது. அதனால தான் சட்டி சட்டியில் கொட்டி போட்டுக்கிறது. சப்புன்னு போயிடும் கொட்டினா அப்படி போட்டுக்க வேண்டியதுதான். ஆ
ஏன் நீ புயலெல்லாம் போடுறதில்ல?
வாண்டா சாமி, நான் வெத்தலை தான் போடுவேன், கோயிலெல்லாம் போட மாட்டேன். பிரியா,
ஐயா.
பிள்ளைங்களுக்கு திங்கிற பண்ண ஒன்றும் இல்லை.
ஆ
ரெண்டு கப் அரிசி எடுத்துக்கிட்டா
ஆ சரியாயா.
வா. அடுப்பத்தா வச்சாச்சு. அரிசி வறுத்து எடுத்துக்கலாம். சரி ஐயா, உளுந்து அரிசி மூணு கப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். தலா கண்ணு.
எடுத்துடலாம்.
ஆ ஆ ஒரு குழு குழுக்கு. ஆ ஆ
ஆ அள்ளிக்கோ, அள்ளிக்கணும் சாமி.
தலா குழு குழு கொட்டு.
அரிசி நல்லா ஆறிக்கிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஆரிக்கல்லி அரைச்சி பழகி போச்சு. நீங்கள் வந்து மிக்சியில் பூரா அரைச்சி எடுத்துக்கோங்க. மெதுவா. ம் எடு, அங்கே ஒன்றும் இல்லை, எடு எடு,
இல்லக்கா.
அள்ளிக்கலாம். செட்டு கப் எடுத்தா, செட்டு கப் எடுத்தா போட்டு தரேன். அங்கே இருக்கும்போ
ஐயா ஒரு சொம்பு தண்ணி ஊத்துட்டா?
இன்னும் கூட வருது.
ஆ
ஒன்றரை செம்பு வை, மிச்சமான வச்சுக்கலாம் தண்ணியை.
ஆ சரி.
இன்னும் கொஞ்சம் கொண்டாந்து ஊற்று, தண்ணி மிச்சம் ஆனால் மீதியான வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரி.
பாப்பா கை பொறுக்கிறதா போய் தண்ணி எடுத்தா
ஆ சரியாயா. ஆ
எடுத்தா. ம் கொஞ்சமாக ஊற்று தண்ணி ஊற்று ஊற்று ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். ம் ம்
ஊத்துட்டேன்டா.
ஆ ஊற்று ஊற்று இந்த இடத்துல.
சுடுதண்ணி
ஆ ஆ ஆ
சுட்டு போடும்.
எதிர்பார்க்கவே போயினா.
பேர் மாதிரி பார்த்துக்கிட்டே இரு. இருக்கணும் இருக்கணும்.
இப்ப ம்
கை பொறுக்க போதும். ம் வள வளன்னு போயக்கூடாது.
அடுப்பு
இதுதான் பதம். வா, இந்த பதத்தில் தான் பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்படி பிணைஞ்சு இப்படி கையில் நாமணும்னா இப்படி புடியாக வரணும். அமுத்தி வச்சா நமுத்துக்கு. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனா ருசிக்காது. ம் பத்து நிமிஷம் நல்லா நமக்கு வேணும். பேய் பேய் பாரு, அப்படி எப்படி மணக்குது, கம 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 மணக்குது. மூணு கேஜி மூணு கப் அரிசிக்கு பாரு எவ்வளோ மாவு வருதுன்னு.
ஆ கம்முனு சாமி. அடுப்பு சும்மா இருக்கிறப்ப காற்று அடிக்க மாட்டேங்குது. நாம என்னாச்சும் அச்சம்னா தான் காற்று புருன்னு புருன்னு அடிக்குது.
நமக்கு வச்சு பத்து நிமிஷம் ஆகி போச்சு. நமக்கு வச்சான்னு பார்க்கலாம். ஆ நல்லா நமக்கு போச்சுதா பிரியா?
ஆயா ஆ
சட்டி எடுத்து அடுப்பு மேலே வையே. மூணு கப்பு அரிசி, முக்கால் கப்பு எண்ணெய் போது. சுத்தமான கடலக்கட்டை இருந்தால் ஊற்றிக்கிங்க. கரண்டி எடுத்துக்க. எண்ணெய் காஞ்சி போச்சு, மாவு கொட்டிக்கலாம்.
ஆ ம்
கலரு கலர் கலர் பிடிச்சிக்க.
ம்
கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறாதெல்லாம் தீஞ்சு போயிடும்.
என்ன வேணும்?
இது ஒன்றும் தேவையில்லை. தின்னு தின்னு பார்க்க சொல்லு. என்ன வாசம் அடிக்க போகுது, நல்லா மணக்க வேணும். நீ தின்னு பாரு. நல்லா இந்த மாவு இப்படி நல்லா வேக தண்ணி வறுக்கணும். அப்புறம் தான் சக்கரை போடணும். பாரு. ஆ இப்படி நசுக்கி பார்த்தா, ஆ இப்படி நசுக்கி பார்த்தா அதான் வெந்து போச்சு. இந்த மாதிரி சக்கரை போட்டுக்கலாம். மூணு கப்பு அரிசி, ஒன்றரை கப்பு சர்க்கரை. இது அரை கப்பு கொட்டு பார்க்கலாம். ஏ அரை கப்பு கொட்டி வை. இரு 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 போடு. அரை கப்பு கொட்டு. ஆ ஆ அப்புறம் கூட கொட்டிக்கலாம் பத்தலியில். சர்க்கரை நல்லா கலந்து வர தண்ணி கலரணும் இல்லையா? மேலே இறைக்கல. ம் மேலே இறைக்கலாம். நல்லா வெந்து பல பல பலன்னு ஆகிடுச்சு. மேலே இறைக்கலாம். நல்லா வெந்து போச்சு. மேலே இறைக்கலாம். நல்லா கம கம கமன்னு மணக்குது. நாங்கள் சுத்தமான ஆட்டு எண்ணெய் கடலை கொட்டோன்னு ஊற்றிருக்கிறோம். அப்படி பஞ்சாட்டம் இருக்குது பாருதா. கையில் ஒட்டக்கூடாது. பல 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 பலன்னு இருக்கணும். மல்ல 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 மல்ல. அரிசி மாவு துவை ரெடி. வாங்க சாப்பிடலாம். பஞ்சாட்டம் இருக்குது பாரு. இந்த கண்ணு
கொஞ்சமே.
ஏன் கொஞ்சம் தின்னுங்க, சாப்பிடுங்க. கண்ணே சாப்பிடுங்க. எப்படி சாமி இருக்குது ருசி?
சூப்பராக இருக்குது ஐயா, அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
அருமையாக இருக்குதுங்க.
ம் ஏ தம்பி உனக்கு?
thovaiyam அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குங்க.
சரி. ஏ பாப்பா உனக்கு?
சூப்பராக இருக்குதாயா?
ஆ பாப்பா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாரு கம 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 கமன்னு மணக்குது பாரு. சூப்பராக இருக்குது. நல்லா தித்துப்பாக இருக்குது. ம்.